சைவம்னா படுத்துக்கிறது, வைணவம்னா நின்னுங்கிறது. நின்னுங்கன்னா அஞ்சு, படுத்தா பத்து.
அது விளக்கம் கொடுத்தா தான் கொஞ்சம் சிக்கலாகி போச்சு. சைவம் வைணவன்ற நிப்பாட்டி விட்டா பரவாயில்ல, ஆனா அது விளக்கம் கொடுக்கலனாக்கா புரியவும் புரிஞ்சிருக்காது அந்த ஜோக்கு.
அப்படியே கடந்து போயிருந்தீங்கன்னா அது வேற.
உறவுகளுக்கு வணக்கம். ஐயா பொன்முடி வந்து நல்ல வார்த்தை தான் பேசினாராம், அருமையான வார்த்தைகள் தான் பேசினாராம், சிறப்பான முறையில் தான் பேசினாராம். அவர் பேசுனது எங்கேயுமே ஆபாசம்லாம் இல்லையா, அது ஒரு ஜோக்கா. அந்த ஜோக்கை வந்து கண்டிக்கிறாங்க எல்லாரும். அதுல முக்கியமா நாம் தமிழ் கட்சிக்காரங்க வந்து என்ன தகுதி இருக்குது, பொன்முடி பேசுனது ஜோக்கு தான், இதை போய் இடும்பவன் கார்த்தி, சாட்டை துரைமுருகன், சீமான்லாம் பேசலாமான்னு ஒரு கோமாளி வெண்ணப்பையன் மாவன் யூடியூப் திமுக முட்டு கொடுப்பானு, மூத்திர சந்தில போய் நின்று எப்ப பார்த்தாலும் முட்டு கொடுத்துட்டு இருப்பான், முட்டுக்கு போறவன் அவன் சொல்றான், ஏ வெண்ண அவர் காமெடியா பேசினாரா, அவர் ஜோக்கா பேசினாரா, உங்க கூட்டத்துல அந்த கூட்டத்துல உங்க குடும்பம் தான் இப்படிதான் பேசுவீங்க நீங்க, எங்க கட்சியில இருக்கிறவங்களையும் எங்க கட்சி பத்தி பேசுறது உனக்கு என்னடா தகுதி இருக்குது? அஹ் அந்த ஆள் என்னன்னா வயனமோ
ஒரு வீட்டுக்கு போனேன்.
விலை மாதிரி வீட்டுக்கு போறோம்,
எனக்கு தெரிஞ்சு இவரு போயிருப்பாருன்னு நினைக்கிறேன் நான்.
விலை மாதிரி வீட்டுக்கு போனோம் ஒருத்தன் அவன் வந்து சைனமா வயனமான்னு கேட்டா, சைனம்னா என்ன வயனமான்னு படுக்க வச்சு போட்டா என்ன, நிக்க வச்சு போட்டா என்ன, இதெல்லாம் இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஜோக்கா? பொது மேடையில ஒரு கட்சி, ஒரு கட்சிக்கு சம்பந்தப்பட்ட முக்கியமான ஆளு, அவர் அமைச்சர் வேண்டாம், ஆஹ் அவர் ஒரு பொறுப்புல கூட வேணாம்பா, ஒரு கட்சி மேடை தானே, அப்படி பேசலாமா? அது தப்பு இல்ல, அது ஜோக்கா. நம்ம அண்ணன் சீமான் வந்து, எங்க அண்ணன் சீமான் வந்து பிக்காளின்னு சொல்லிட்டாராம், அது வந்து ஆபாச வார்த்தையா, அது பி போட்டு பயங்கர பிரச்சனை பண்ணானுங்க. ஆனா இவரு படுக்க போடுறது, நிக்க போடுறது, உருட்டி போடுறதுங்கிறான், இது வந்து ஜோக்கா. என்ன டேய் உனக்கு சோறு தானே திங்கிற, இல்ல வேற ஏதாவது திங்கிறியா சொல்லு பாக்கலாம்.
இருநூறு ரூபாய்க்கு அவசரம்.
இருநூறு ரூபாய்க்கு அவசரம் ஒரு ஆபாச வார்த்தைய ஜோக்குன்ற நீ என்னதான் ஜென்மமா இருப்பீங்க. இல்ல அதுவும் அவர் வந்து நீங்க வந்து தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க, அது வந்து திமுக மேடல தாப்பே கா தி முக என்னடா இது
இல்ல தாப்பேத்திகாவினுடைய மேடை, தந்தை பெரியார் திராவிட கழகத்தினுடைய
தந்தை பெரிய திராவிட கழக மேடையா, ஏண்டா அங்க பேசலாமா? ஏன்னா பெரியார் மேடைங்கிறப்ப அது கரெக்டா தானே இருக்குது. ஏன்னா அந்த மேடையில பேசலாம். பெரியார் மேடையில வந்து நீங்க என்ன வேணா ஆபாசம், சாரி ஈவேரா ராமசாமி மேடையில நீங்க அந்த ஜோக் பேசலாம், ஆஹ் ஆபாச ஜோக்கள் பேசலாம். ஆனா திமுக மேடையில அது பேசலையா அப்படின்னு முட்டு கொடுக்குறான் இவன். ஆஹ் இதனால பக்கத்துல ஒருத்தர் இருப்பான் பாரு, ஆஹ் அவன் பக்கத்துல பக்கத்துல ஒருத்தர் இருப்பான், அவதார குஞ்சிக்கு அணில் வேஷம் போட்ட மாதிரி.
முட்டு கொடுத்து கொடுத்துருவேன்.
அவன் அப்படியே ஏங்கிறான். டேய் உன் மூஞ்ச கண்ணாடியில் பாக்குறியா? அதுல யூடியூப்ல வரப்ப எங்களுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும் தெரியுமா உங்க ரெண்டு பேர்த்து மூஞ்சியும் பாக்குறதுக்கு.
என்னடா மூஞ்சியது? ஆனா ஒண்ணு நீங்களே சிரிச்சுக்கிறீங்க. என்னடா அதெல்லாம்? ஏடா காமெடிக்கு போற அந்த கருவட்டு தலைவனுங்களா?
ஏதோ எங்களால காசு வரட்டும்னு வீடியோ தள்ளி விடாம பாத்துட்டு இருக்கிறோம்.
என்ன பண்றது? எங்க அண்ணனால நீங்க எல்லாம் பொழைக்கிறீங்க, எங்க அண்ணனாலதான் உங்களுக்கு பொழப்பு ஓடுது. அதுக்காக கொஞ்சம் நாகரீகமா பேசுங்க. தப்புனா தப்புன்ட்டு போங்க, இல்ல பேசாத கடந்து போ. சரி பரவாயில்லப்பா, உனக்கு தெரிஞ்சிருக்குது ஏதோ தப்பு, அதனால அவன் பேசலாம். அதை விட்டுட்டு அது ஜோக்கா.
பெண்களை இழிவு செய்யக்கூடிய வகையில் அது இந்த ஜோக் இருக்கு. அதனால பொது வெளியில அவ்வாறு இந்த ஜோக்கை சொல்றது வந்து
உன் மண்டாட்டி பிள்ளைங்களாம் போய் உட்கார வச்சுட்டு ஐயா பொன்முடி பேச சொல்லி ஜோக்கு தாங்க.
சிரிச்சிட்டு இருங்க.
ஆஹ் நீ சிரிச்சிட்டு இருங்க, கைத்தட்டி சிரிச்சிட்டு இருங்க. ஏன்னா வெக்கமான உங்களுக்கெல்லாம், ஏன்னா மானங்கட்ட பொழப்பதெல்லாம் தேவையா? இதை தமிழ்நாட்டு மக்கள்லாம் பாத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஜோக்கா நிக்க வச்சு போடவா படுக்க வச்சு போடவாங்கிறது ஜோக்கா.
நகை
உடனே வந்து துணை பொதுச்செயலாளர் பதவியிலிருந்து அங்க நீக்கிட்டோம், அமைச்சர் பதவி இருந்தா நீக்கிடுவோம். நல்ல முதலமைச்சரா இருந்தா நீ நீ வேண்டாம், நீ வெளியில போட்டுருணும். என்ன சொல்ற? கரெக்டா இல்லையா? அதுவே ஒரு நல்ல தலைவர் அழகு. நீங்க எப்படி தள்ளுற மாதிரி தள்ளுவீங்களா, அப்புறம் சேர்த்திக்கிற மாதிரி சேர்த்திக்குவீங்களா? கேட்கறாங்களா கேன பையனுங்க.
அடிப்படை உறுப்பில இருந்து தூக்குறாங்க.
ஆஹ் தூக்குடா, அடிப்படை உறுப்பினர் கட்சிக்கு இதுக்கு சம்பந்தமா தூக்குடா தூக்கு. அவன் ஒருத்தன் ஆனவனா பேசிட்டே போன ஒருத்தன்.
என் ஒய்ஃபு சூப்பர் ஃபிகராக இருப்பாள்.
எங்க திமுகனாவே அதாங்க. இதுல வேற பொன்முடி சொல்றாரு, இந்த மாதிரி பேசிதான் நாங்க இந்த இந்த கட்சியே உருவாக்கணுங்கிறாரு. இப்படி பேசிதான் கட்சியே உருவாக்குனாங்களாம். அதுலயும் இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் நாங்க கேட்டுதான் நான் பெரியாரிஸ்டாவே மாறிட்டேன் அப்படின்னு பொன்முடி சொல்றாரு.
அப்ப நீ அப்படிதானே பேசுவ.
அப்ப நீங்க அப்படிதான் பேசுவீங்க. அப்ப பெரியார் வந்து இழிவாதான் பெண்களை பேசுறாரு, ஆபாசமா தான் பேசுவாங்கிறது இந்த பொன்முடி ஐயாவே சாட்சி.
அவங்க புள்ளி சாட்சி.
அவரே தான் சொல்லிக்கிறாரு, இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் கேட்டுதான் நான் பெரியாரிஸ்டா மாறினேன், அதனாலதான் பெரியார் மாதிரி நான் பேசினேன், அதனாலதான் எனக்கு பெரியார் இழுத்தாரு கவர்ந்து. என்ன எங்க அண்ணன் பேசினாரு, எங்க அண்ணன் சீமான் பேசினா தப்புன்றாங்க. ஆனா ஐயா பொன்முடியா சொல்றாரு, இந்த மாதிரி வார்த்தைகளை கேட்டுத்தான் நான் பெரியாரிஸ்டா வளர்ந்தேன்.
எனக்கு
ஒருத்தர் விலை மாதிரி வீட்டுக்கு போனார், அவரை பார்த்து இந்த பெண் கேட்கிறது, நீங்க சைவமா வைணவமான்னு. இதுல என்னமா இருக்குது அப்படின்னா, சைவனா படுக்க வைக்கிறது, வைணவம்னா நிக்க வைக்கிறதுனா யார் அந்த ஆளு? இந்த கதை உங்களுக்கு எப்படி தெரியும்? கேட்டா அந்த மேடை வந்து திமுக மேடல பெரியார் மேடைங்கிறீங்க. இப்ப பாத்தியா எல்லாம் வந்து இங்கே கனெக்ட் ஆகுது, ஆஹ் ராமசாமி தானே கனெக்ட் ஆகுது.
பெரியார்கிட்ட தான் நைட் ஆகுது.
அப்ப இவரு இழிவா தான் பேசுவார், எல்லாத்தையும் பெண்களை தரக்குறைவா தான் பேசுவாரு. இதைத்தான் எங்க அண்ணன் சொன்னாரு.
இப்ப பொன்முடி அதை சொல்றாரு.
ஆஹ் பொன்முடி அதை அடிச்சு சொல்றாரு. இதெல்லாம் வந்து இப்படி வேற பேசி இந்த கட்சியை உருவாக்கணும். இந்த வார்த்தையெல்லாம் என் காதுல கேட்டுதான் நான் வந்து அப்படியே உணர்ச்சி விட்டு வந்து பெரியாரிஸ்டா மாறிட்டேன் அப்படிங்கிற இதை விட உங்களுக்கு என்ன சான்று வேணும்?
பெரியாரிஸ்ட் ஆயிட்டேன்.
ஆஹ் அடுத்த பெரியார் தான் திமுக, எல்லாரும் அடுத்த பெரியார் தான்.
எனக்கு தெரிஞ்ச அவர் அடுத்த பெரியாராவே மாறி.
ஆனா அது எங்களுக்கு வேண்டாம் அந்த பொழப்பு.
நீங்களே சந்தோஷமா இருங்க.
நீங்களே சந்தோஷமா இருங்க.